ஹாய் வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் தாழிடாத தாபங்கள் அத்தியாயம் 17. அன்று காலை கண்விழித்த போதே நதிநிலாவிற்கு ஒரு மாதிரி இருந்தது. பொதுவாகவே காலை நேரம் அவளுக்கு மசக்கை படுத்தும். ஆனால் அவளால் கொஞ்ச நேரம் படுத்து இருக்க முடியாது. படுத்தால் அதற்கும் திட்டு விழுகும். என்ன மகாராணி இன்னும் எழுந்து வரலையா? மாமனார் போய் திருப்பள்ளி எழுச்சி பாட வேண்டியது தானே? திங்கிறது தண்டச்சோறு, அதுக்கு வேலை செய்ய வேண்டாமா என்பார். கொஞ்சம் சமையல் லேட் ஆனால் முகில் முகத்தை தூக்கி வைத்து கொண்டு அம்மாவிடம் சண்டை போடுவாள். ஏமா உன்னால் எனக்கு லஞ்ச் ரெடி பண்ணி தர முடியாதா? இந்த வாரம் பூரா நான் லேட். அவனுக்கு என்ன ஆம்பளை பிள்ளைன்னு கையில் காசு கொடுக்கவும் கேன்டீனில் சாப்பிட்றான். எனக்கு மட்டும்தான் காசு அளவாகத்தான் பஸ்ஸுக்கு கொடுக்குறீங்க என்று திட்டிக்கொண்டே போவாள். இவ்வளவு பத்தாதா விஜயாவிற்கு? அவ்வளவுதான், திங்கிற தண்டச்சொத்துக்கு காலையில் எழுந்து அடுப்படியில் வேலை செய்ய முடியலையோ என்று ஆரம்பித்தால் நிறுத்த மாட்டார். பொதுவாகவே ரொம்ப ரொம்ப நாள் பூரா வேலை பார்த்து அவளுக்கு பழக்கம் இல்லை. அம்மாவும் அவளும் சேர்ந்து பார்ப்பார்கள். மதினியும் கனியும் எப்பவுமே வேலை பார்க்க மாட்டார்கள். இங்கே வந்த பிறகு ஒரே ஆளாக வீட்டு வேலை செய்வது ரொம்ப களைத்து போனாள் தான். ஆனாலும் முன்பெல்லாம் நேரத்திற்கு செய்து விடுவாள். இப்போ மசக்கை போட்டு படுத்துவதால் அவளால் நிதானமாக இருக்க முடியலை போல, எதையும் செய்யவும் முடியலை. அதனால் நேரமாகி விடுகிறது. அன்றும் அப்படித்தான். மதியம் சமைத்து கொண்டிருந்த போதுதான் ஞாபகம் வந்தது. ஐயோ, அத்தை பக்கத்து வீட்டு மாடியில் மிளகா காய போட சொன்னாரே, மறந்துட்டமே என்று பதறியவள் செய்த முட்டாள்தனம் அடுப்பில் வதக்கி கொண்டிருந்த சிக்கனை மறந்து மாமியார் திட்டுவாரே என்ற பயத்தில் பதற்றத்தில் மிளகாயை எடுத்துக்கொண்டு போய் பக்கத்து வீட்டு மாடிக்கு போனாள். மாடியில் மிளகாயை விரித்து காய போட்டு கொண்டு இருந்தாள். அப்போதுதான் தோட்டத்து பக்கம் இருந்து வந்த விஜயா, என்னது கருக வாட வருது, அடுப்புல எதையோ கருக விட்டுட்டாலோ என்று ஓடிப்போய் பார்க்க சிக்கன் கருகிவிட்டது. அவ்வளவுதான். விஜயாவுக்கு வந்த கோபத்துக்கு, எங்கேடி போனா அவ, அடுப்புல சிக்கனை வச்சுட்டு எங்கே போக்கி தொலைஞ்சா என்று கத்த, பக்கத்து வீட்டு மாடிக்கு என்று முகில் சொன்னதும் கையில் கிடைத்ததை எடுத்துக்கொண்டு கோபாவேசமாக பக்கத்து வீட்டு மாடிப்படியில் ஏறினார். அந்த வீட்டில் யாரும் இல்லை, ஊரில் இருக்கிறார்கள். தேர் திருவிழா விசேஷங்களுக்குத்தான் வருவார்கள். சாவி விஜயா வீட்டில்தான் இருக்கும். பக்கத்து வீட்டு மாடியில் வேகமாக மனைவி ஏறுவதை பார்த்தபடி வந்த ரத்தினம் வீட்டிற்குள் வந்ததும், என்னது கருகுன வாட வருது என்றதும் முகில் சொல்ல, ஆத்தி அதுக்குத்தான் இம்புட்டு கோபமா மாடி பக்கம் போறாளா என்று பதறிய ரத்தினம் மருமகளை காப்பாற்ற ஓடினார். அதற்குள் மாடிக்கு சென்ற விஜயா, ஏண்டி அடுப்புல வச்சதை மறந்துட்டு இங்கே வந்து வந்து என்னத்தடி லாத்திக்கிட்டு இருக்கிற? உன் அப்பன் வீட்டு காசுலையா சிக்கன் வாங்கினே, ஒரு கிலோ சிக்கன் அப்படியே கருகி போச்சு.
அப்படி என்னடி உனக்கு மெத்தனா என்று நிலாவின் தலைமுடியை பிடித்து இழுத்து அடிக்க அதற்குள் ஓடி வந்த ரத்தினம், ஏய் விடுடி, ஏதோ தெரியாம நடந்துருச்சு என்று மனைவியை பிடித்து கொள்ள கோபத்தில் விஜயா அவரிடம் மல்லு கட்டி மடுபட்டி விடியா விடியா முதல்ல என்று சொல்ல அவரிடமிருந்து விடுபட பார்க்க ரெண்டு பேருக்கும் தள்ளுமுள்ளு. போமா நீ போ, போய் உன் அறையில இரு என்று சொன்ன ரத்தினம் மனைவியை பிடித்து கொள்ள பயந்து போன நதிநிலா கீழே படியில் பதட்டத்துடன் இறங்கினாள். மனைவியிடம் இருந்து பிடியை அவர் தளர்த்தின நேரம் விஜயா வேகமாக அவரை தள்ள ஒரு பக்கம் கைப்படி சுவர் கட்டாமல் இருந்த அந்த இடத்தில் ரத்தினம் தடுமாறி கீழே விழுந்தார். விழும்போது தலையில் மேலே இருந்து கீழே விழுந்ததால் தலையில் பலத்த அடி, பின்மண்டை உடைந்து ரத்தம் பெருகியது. ஏதோ விழுந்த சத்தம் கேட்டு முகில் ஓடிவர அங்கே இரத்த வெள்ளத்தில் ரத்தினம் கிடக்க ஐயோ அப்பா என்று அவள் அலறிய சத்தத்தில்தான் அதுவரை பிரம்மை பிடித்த மாதிரி நின்ற விஜயா ஆத்தே நான் என்ன பண்ணுவேன் என்று படியிறங்கி ஓடினாள். கீழே போன நிலா ரத்தத்தை பார்த்து ஆ என்று அலறி மயங்கி போனாள். தன்னை காப்பாற்ற போய்த்தான் மாமனார் இப்படி விழுந்து விட்டார் என்று புரிந்தது. கீழே ஓடி வந்த விஜயா கணவனை தூக்கி மடியில் போட்டுக்கொண்டு கதற அக்கம் பக்கத்து வீட்டுக்காரர்கள் திரண்டு விட்டார்கள். விஜயாவும் கணவனை கீழே தள்ளி விடலை. இருவரும் மல்லுக்கட்டிய வேகத்தில் கைப்படிச்சுவர் இல்லாத பக்கம் வந்து விட்டார்கள். இதை இருவருமே அறியவில்லை. அதனால்தான் விஜயா ஒரு தள்ளு தள்ளவும் பேலன்ஸ் தவறி நிற்க முடியாமல் ரத்தினம் கீழே விழுந்து விட்டார். விழுந்த இடத்திலும் வாசற்படி இருக்க அதில் தலை மோதி உடைந்து ரத்தம் கொட்டியது. உடனே அக்கம் பக்கத்தார் ரத்தினத்தை தூக்கி தலையில் கட்டுப்போட்டு ஆட்டோவில் ஆஸ்பத்திரிக்கு தூக்கி சென்றார்கள். விஜயா அழுது கொண்டே ஓடினார். மதியுக்தனுக்கு ஃபோன் பண்ணி சொன்னாள் முகில். சரி நான் போறேன், நீ வீட்டை பார்த்துக்க என்று அவனும் மருத்துவமனைக்கு ஓடினான். முகில் நதிநிலாவை முறைத்தாள். உங்களால தான் என் அப்பாவுக்கு இப்படி ஆகிப்போச்சு, கொஞ்சமாவது பொறுப்பாக இருக்க வேண்டாமா? நீங்கள் பண்ணின தப்புக்கு என் அம்மா திட்ட வந்தாங்க. இப்போ பாருங்க, உங்களுக்காக என் அப்பா அம்மா கூட சண்டை போட்டு தவறி விழுந்துட்டாரு. இப்போ நஷ்டம் யாருக்கு? எங்களுக்கு தானே. எங்கள் அப்பா தானே மண்டை உடஞ்சி போய் இருக்கிறாரு. நீங்கள் எந்த நேரத்தில் இந்த வீட்டுக்குள் வந்தீங்களோ அப்போவே எங்கள் வீட்டு நிம்மதி சந்தோஷம் எல்லாம் போயிருச்சு. என் அண்ணன் எங்களை எல்லாம் விட்டுட்டு எங்கோ கண்காணாத இடத்துக்கு போயிட்டாரு. இப்போ எங்கள் அப்பாவுக்கு ஏதாவது ஆச்சு, அப்புறம் அப்புறம் இருக்கு உங்களுக்கு என்று சண்டை போட்டாள். நதிநிலாவிற்கும் தன் தவறு புரிந்தது. மாமியார் திட்டுவாரே என்ற பயத்தில் பதற்றத்தில் அடுப்பை அணைக்காமல் சென்றது தன்னுடைய முட்டாள்தனம். பேசாமல் மாமியாரிடம் தானே அடிவாங்கி இருந்தால் கூட அவளுக்கு இவ்வளவு வலித்திருக்காது. ஆனால் தன்னை காப்பாற்ற போய் மாமனாருக்கு இப்படி ஆகிவிட்டதே என்ற வருத்தமும் வருத்தமும் கவலையும் வந்தது. மருத்துவமனைக்கு கொண்டு சென்ற ரத்தினம் அவசர சிகிச்சை பிரிவிற்கு கொண்டு செல்லப்பட்டார். அவருக்கு இடுப்பில் பலத்த அடி. சிகிச்சை தொடர்ந்தது. 2 நாளைக்கு பிறகுதான் தெளிவான ரிப்போர்ட் கொடுத்தார்கள். பின்மண்டையில் பலத்த அடி. அதே சமயம் இடுப்பு தண்டுவடத்திலும் நல்ல அடி. அதனால் அவரால் எழுந்து நடக்க முடியாது. ஒரு ஆபரேஷன் பண்ணணும் என்றார்கள். இதுவரை குடும்ப பொறுப்பு, வரவு செலவு எல்லாம் ரத்தினம்தான். மகன் கொடுக்கும் பணத்தில்தான் விஜயா செலவு செய்வார். குடும்பத் தலைவர் திடீரென இப்படி விழுந்துவிட விக்கித்து போனார் விஜயா. மகிபாலனும் வெண்பனியும் ஓடி வந்தார்கள். அங்கே இங்கே கடன் வாங்கித்தான் ஆபரேஷன் செய்தார்கள். வெண்பனியும் வீட்டிற்கு சென்றவள், நதிநிலாவால் தான் என் தம்பியின் வாழ்க்கையும் போச்சு, இப்ப என் குடும்பமே நடுத்தெருவில் நிற்கிது. சிங்கம் மாதிரி நடந்த என் அப்பா நடக்க முடியாமல் கிடக்கிறார். எல்லாம் உன்னாலதான் என்று சண்டை போட்டாள். மதியுக்தன் அவளை கண்டாலே முகத்தை திருப்பிக் கொண்டு போனான். முன்பும் அப்படித்தான் என்றாலும் இப்போது தன்னால் தானோ என்ற குற்ற உணர்வு இருந்ததால் இன்னும் குறுகி போனாள். உன்னால்தான் உன்னால்தான் என்று அனைவரும் சொல்லச் சொல்ல நதிநிலா கலங்கி போனாள். உண்மையில் அவள் கீழே இறங்கி வந்தபோது மாமனார் நன்றாகத்தான் இருந்தார். அவள் மெதுவாக பதற்றத்தில் இறங்கி கீழே வருவதற்குள் எப்படி அவர் விழுந்தார் என்று அவளுக்கு தெரியாது. விஜயா யாரிடமும் நடந்த எதையும் சொல்லலை. கேட்டவர்களுக்கு மாடியில் இருந்து தவறி விழுந்துட்டார் என்றுதான் சொன்னார். ஆனால் வீட்டு ஆட்களிடம் எல்லாம் அவளால் தான், அவளை காப்பாற்ற போறேன் என்றுதான் விழுந்தார் என்று சொல்லிவிட்டார். இதனால் மகிபாலன் கூட நதிநிலாவிடம் என்ன ஏது என்று விசாரிக்கவில்லை. விசாரிக்க நேரமும் இல்லை. ஏனென்றால் பணப்பிரச்சனை. 2 முறை அவருக்கு ஆபரேஷன் பண்ண வேண்டியதாக போச்சு. கிட்டத்தட்ட முதலில் 4 லட்சம் ரூபாய் செலவு செய்துதான் ஆபரேஷன் பண்ணினார்கள். ரத்தினம் விழுந்துட்டார். இனி அவர் எழுந்து நடமாட முடியாது என்று தெரிந்த பிறகு யார் அவர்களுக்கு கடன் கொடுப்பார்கள்? ஏற்கனவே கடன் கொடுத்தவர்கள் வேறு மருத்துவமனைக்கு வந்து நலம் விசாரிப்பது போல் தங்களின் கடனை ஞாபகப்படுத்திவிட்டு சென்றார்கள். மகிபாலன் ஓரளவுதான் செய்ய முடியும். கடையில் அதற்கு மேல் எடுத்து செலவு பண்ண முடியாது. எப்படியாவது மாமனாரை சரி பண்ணிவிட வேண்டும் என்று தன் பொறுப்பில் கடன் வாங்கி செலவு செய்தான். வெண்ணிலா பயந்து போய் தாயிடம், அம்மா இவ்வளவு கடன் வாங்குறாரு, நீங்க எப்படி தர முடியும்? தராட்டி என் குடும்பமே நடுத்தருவுக்கு வந்துருமே என்று அழுதாள். விடுடி, முதல்ல அப்பா நல்லா ஆகட்டும், அப்புறம் பார்த்துக்கலாம் என்றார். எவ்வளவு செலவு செய்தும் ரத்தினம் எழுந்து நடமாட முடியாது என்று டாக்டர்கள் சொல்லிவிட்டார்கள். எல்லாரையும் விட விஜயாதான் அதிர்ந்து போனாள். குடும்பத்தின் ஆணிவேர் அவர். அவர் படுத்துவிட்டால் இனி எப்படி குடும்பம் நடத்துறது? ஏற்கனவே அபியுக்தனின் திருமணம் பெண் வீட்டாருக்கு இணையாக ஆடம்பரமாக நடத்த வேண்டும் என்று விஜயா அகலக்கால் வைத்து பெரும் கடன் வாங்கி ரத்தினத்தை பெரும் சிக்கலில் மாட்டிவிட்டவர் இவர்தான். அதனால்தான் இப்ப குடும்பமே பெரும் சிக்கலில் மாட்டிவிட்டது. மகிபாலன் மாமியாரிடம், மாமா அன்னைக்கே எவ்வளவோ கெஞ்சினார், வேண்டாம் இந்த சம்பந்தம், நம்ம வசதிக்கு தகுந்த மாதிரி ஒரு பெண்ணா பார்க்கலாம்னு சொன்னார். நீங்க தான் கேட்கல. அவங்க அந்தஸ்துக்கு தகுந்த மாதிரி பரிசம் போடணும்னு நீங்க பரிசத்துக்கு 7 பவுன் ஆரம் போடணும்னு அடம் பிடிச்சு போட்டீங்க. போட்டது நீங்கள் தானே? மாமா கடன் வாங்கித்தானே செஞ்சாரு. இப்போ கெட்ட நேரம், அவர் விழுந்துட்டார். இந்த கடனை அடைக்கணும். எப்படி அடைக்கிறது? பாவம் முடியாமல் கிடக்கிற அவருக்குத்தான் இப்பவும் கஷ்டம் என்று மாமியாரை லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்கிவிட்டான் மகிபாலன். மருமகன் பேசியதில் கோபம் அடைந்த விஜயா பழையபடி முட்டாள்தனமாக அன்று வீட்டுக்கு வந்தவர் நதிநிலாவை பார்த்து, இதோ பாரு, நீ எந்த நேரத்தில் இந்த வீட்டு வாசப்படியில் கால் வச்சியோ ஆலமரம் போல இருந்த என் புருஷன் விழுந்துட்டாரு. என் மகன் எங்கே இருக்கான்னே தெரியலை. எல்லாம் உன்னால தான். நான் ஏற்பாடு செய்த கல்யாணம் மட்டும் நடந்திருந்தா இந்நேரம் என் குடும்பம் எப்படி செல்வ செழிப்பாய் இருந்திருக்கும். வேண்டாம், என் மகன் நீ வேண்டாம்னு போயிட்டான். என்னால தான் என் மகன் நீ வேண்டாம்னு போயிட்டான். உன்னால தான் எங்களையும் ஒதுக்கி வச்சுட்டான். உனக்கு சப்போர்ட் பண்ணித்தான் இன்னைக்கு என் புருஷன் இப்படி முடமாகி போனாரு. ஆலமரம் மாதிரி இருந்த மனுஷன் சாஞ்சு போனாரு. யார் உன்னை வச்சு தண்டச்சோறு போடுறது? நீ முதல்ல வீட்டை விட்டு கிளம்பு. இனி உனக்கும் எங்களுக்கும் எந்த ஒட்டு உறவும் இல்லை. கிளம்பு முதலில். உன்னை வச்சு யார் தண்டச்சோறு போடுறது? நீ எப்படி வெறும் கையோட வந்தியோ அப்படியே கிளம்பு. உன் கூட சண்டை போடவெல்லாம் எனக்கு இப்போ திராணி இல்லை. நீ வீட்டை விட்டு போனாலே என் குடும்பம் நல்லா வந்துடும். கிளம்பு. கூடிய சீக்கிரம் என் மகன்கிட்ட இருந்து டைவர்ஸ் நோட்டீஸ் வரும். கையெழுத்து போடு. உன்னோட வாழ பிடிக்காம தான் என் மகன் எங்களை விட்டே போனான். நீ என்ன கீழ்த்தரமான வேலை செய்து இந்த பிள்ளையை வயிற்றுல வாங்கினியோ அது பிடிக்காம தான் என் மகன் உன் மூஞ்சியிலேயே முழிக்கக்கூடாதுன்னு தான் போயிட்டான். இனி எங்கள் பக்கமே திரும்பி பார்க்காத. உன் கழுத்தில் கிடக்கிற தாலி செயினை கழட்டி கொடுத்துட்டு போ என்றார்.